ஒரே விஷயம் வந்து நான் வந்து Laxsan.
முதல் போட்ட கொச்சிக்கண்டு எப்படி வடிய அழகா இருக்குன்னு பாருங்க மக்களே.
இந்த கொச்சிக்கண்டு எப்படி
அது என்ன மக்களே, இப்போ முதல்ல கொஞ்சம் இல்லை மக்களே, கூட வளர்ந்தது மக்களே. இங்கே இருங்க மக்களே, எப்படி வந்து
எப்படி வந்து
3 நாளைக்கு பிறகு எப்படி இருக்கென்று பாருங்க மக்களே.
மக்களே, 6 நாளைக்கு பிறகு எப்படி இருக்கேன்னு பாருங்க மக்களே. இன்னும் கொஞ்சம்
பாருங்க. கொச்சிக்கண்டு பாருங்க.
இந்த கண்டு இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு பிறகு தொடங்குவோம்.
ஒரே விஷயம் வந்து நான் வந்து Laxsan. இந்த நாள் பேசிக்கிட்டு மதுரை மாதம் இந்த பேசுகிறது. இந்த காலையில் என்ன விஷயம் பார்த்த வந்து கொச்சிக்கண்டு நாட்டு மாதிரி ஒரு வீடியோ போட்டுருக்காங்க. இந்த வீடியோ பார்த்தா, அந்த வீடியோ பார்த்தா, இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்க. இந்த கொச்சிக்கண்டு எப்படி வந்து, எப்படி வந்து, எப்படி இந்த கொச்சிக்கண்டு எல்லா விஷயம் இந்த காணொலி மூலமா பார்த்துங்க. வீடியோ ஸ்கிப் பண்ண காட்சியையும் பாருங்க. கண்டிப்பா நல்ல காணொலி வரும் நம்புறோம். அது மிஸ் கஷ்டப்பட்டு ஆளுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இது வந்து சப்போர்ட் சொல்லிக்கணும். இப்போ வீடியோ போகலாம்.
பார்த்தீங்கன்னா மக்களே, 6 நாளைக்கு பிறகு எப்படி இருக்கேன்னு பாருங்க மக்களே. இன்னும் கொஞ்சம் நாளே இல்லை மக்களே, இது உள்ள இதுக்குள்ள எப்படி இருக்கேன்னு காட்டுறோம் மக்களே. அதையும் வெயிட் பண்ணுங்க மக்களே, இது அந்த வீடியோ வரும்.
கொச்சிக்கண்டு பாருங்க, என்ன விலை வாழ்ந்து வருகிறது பாருங்க. பாருங்க, பாருங்க வந்து கொச்சிக்கண்டு பாருங்க.
3 நாளைக்கு பிறகு எப்படி இருக்கென்று பாருங்க மக்களே.
பாருங்க வந்து எப்படி வளர்த்து வருகிறது பாருங்க கொச்சிக்கண்டு.
4 நாட்களின் பின் பாருங்கள் எப்படி உள்ளது என்று. 5 நாட்களின் பின் எவ்வாறு வளர்ந்துள்ளது என்று பாருங்கள் மக்களே.
பார்த்தீங்கன்னா வந்து எப்படி கொச்சிக்கண்டு வந்து பாருங்க. கொஞ்சம் வளர்ந்துட்டு வந்து முந்தி இந்த இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டு வந்து.
நம்ம முதல்ல போட்ட கொச்சிக்கண்டு எப்படி வடி அழகா இருக்குன்னு பாருங்க மக்களே. இதுக்கம்மா சந்தோஷப்படணும் மக்களே. வடியா இருக்குன்னா என்னாச்சி?
வேண்டாம் வேண்டாம்.
வா, பியூட்டிஃபுல்னு.
எப்படி வந்து பாருங்க.
ஆனா ஒன்று மட்டும் பெருசா இருக்கு மக்களே, பாருங்க மக்களே.
வத்தல் பருப்பு வந்துங்க.
ஓ, ஆனா அந்த இதெல்லாம் அடிக்குது மக்களே. அண்ணாச்சி.
வேண்டாம்.
வா, பியூட்டிஃபுல். அந்த அடிக்க, அந்த அடிக்க மக்களே, பாருங்க மக்களே, எப்படி அழகா இருக்குது அண்ணாச்சி.
ஓ.
பியூட்டிஃபுல். இந்த பார்க்க ஒரு சந்தோஷம். நாங்க தண்ணி ஊத்துனதுல எப்படி பெருசா வளர்ந்துருக்கு மக்களே, பாருங்க மக்களே. எப்படி கூட்ட கூட்டமா வளர்ந்துருக்கேன்ட்டு பாருங்க மக்களே, எப்படி அழகா இருக்குன்னா அண்ணாச்சி.
ஓ.
பியூட்டிஃபுல்.
இன்னும் கொஞ்சம் இன்னும் வந்து வந்து.
ஓ.
வடி அண்ணாச்சி. இந்த கூட்டம் கூட்டமா நிறைய பல்பு போட்டு அதை இப்படி இருந்துக்கினேன். மக்களே, ஓரளவுக்கு மரம் முளையில ஓட்டுனாங்க. மரம் இப்போ கொஞ்சம் வளர்றதுல வளர்ந்ததுல ஓட்டிக்க மக்களே. பாருங்க எப்படி இருக்குன்னு. அதுக்குள்ள ஒன்று ரெண்டு கண்டுகள் நாட்டிக்க மக்களே. அங்கால ஒன்று நாட்டணும் மக்களே, நீ தான் நாட்டணும். இங்கே இருக்க மக்களே. வளர்ந்துற மக்களே.
இந்த
கொஞ்சம் முளைச்சி வந்து மகளே, வேறுங்க மகளே. இப்படி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஏழையால புஷ்கு வளர்ந்துரும் மகளே. இந்தா. ஓ, வீடியோ கிளிப் பண்ணால் பாருங்க மக்களே. மக்களே, எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அது எங்களுக்கு மிகவும் சப்போர்ட் ஆகும். இந்த கண்டி இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு பிறகு தொடரும். அதே என்ன மக்களே, இப்போ முதல்ல இப்போ கொஞ்சம் இல்லை மக்களே, கூட வளர்ந்தது மக்களே. இங்கே இருங்க மக்களே, எப்படி வந்துட்டு. எப்படி வளர்ந்துட்டு இருக்க மக்களே கொஞ்ச நாளுக்குள்ளே. இப்போ ஒரு 40 30 நாள் கிட்டே இருக்கு மக்களே. அதுவும் குறையதான் மக்களே. இது கடுமையாக வளர்ந்தது மக்களே. இந்த வைக்கிறது கொஞ்சம் புல்லு கல்றைக்கு மக்களே, அது என்ன பிடிங்கிறணும் மக்களே நம்ம. பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ நாங்கள் கொஞ்சம் புல்லுகளை பிடிங்கி கொண்டிருக்க மக்களே. இன்னும் கொஞ்சம் நாளையான மக்களே இந்த வீடியோ தொடரணும். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, போன இதில் மக்களே ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு மக்களே. இப்போ அதே முறை கொஞ்சம் நீட்டாக என்னுடைய நிற்கிறேன் மக்களே. கொஞ்ச நாள் கூ பூட்டி நாட்டணும் மக்களே பிடுங்கி. நல்லா எனக்கு. அதில் இப்போ நம்ம ஒன்றை மட்டும் பிடிங்கி நாட்டி பார்ப்போம் நம்ம மக்களே. குட்டிங்கியாச்சு.
மக்களே, இன்னும் கண்டி நாடகளை மக்களே, நீங்கள் அடுத்தடுத்த வர வீடியோக்களை பார்க்கலாம் மக்களே. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த இருக்கிற மக்களே கொச்சிக்கண்டு மக்களே, இந்த இருக்கிற வீடியோ தான், இந்த இருக்கிற வீடியோவில் கடைசி பார்ட். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, கொச்சிக்கண்டெல்லாம் வளர்ந்தது மக்களே, அப்படிங்க நாட்டளவுக்கும் எப்படி இதையும் பாருங்க மக்களே, கொச்சிக்கண்டு. வாவ், பியூட்டிஃபுல். என்னுடைய மக்களே, யாராச்சும் வாடி போயிட்டு மக்களே, வெயிலும் கடும் வெயிலின் காரணம் அங்கே இருக்கு மக்களே. தண்ணி கொஞ்சம் ஊத்தாத காரணத்தால வெயிலும் கொஞ்சம் சுட்டுது மக்களே. வளர்ந்திக்கு பரவாயில்ல மக்களே, யாராச்சும் கொஞ்சம் பாதிப்பு மக்களே, கொஞ்சம் மனதாள கிடக்கு மக்களே. நீங்கள் நினைக்காங்க ஏன் தண்ணியில் திரண்டு உங்களுக்கு இப்போ கொஞ்சம் வேலையால தண்ணி ஊத்துன மக்களே, அளவு கண்டு இல்லை. அது வெயில் மட்டை இருந்து மக்களே.
மழை கஷ்டமா வந்து.
மக்களே, தண்ணியும் பத்திட்டு இப்போ தண்ணி கொஞ்ச நேரத்துக்கு நித்தாட்டி விட்டுட்டாங்க. அப்படியே வளர்ச்சியா மக்களே அடங்கி இங்க இருங்க. பாருங்க மகளே, எப்படி நிக்கிறது. இதான் மகளே கடைசி இது. இதோட உங்களோட ஃபுல் வீடியோ வரும் மக்களே.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஓ.
புல்லு போட்டுட்டு
ஓ மகளே, புல்லெல்லாம் முடிங்களோட மகளே. பாருங்க மகளே, நீங்களும் எப்படி போடுங்க மகளே. இப்ப எப்படி போட்டீங்கன்னா மகளே கமெண்ட்ல சொல்லுங்க. பார்த்தீங்கன்னா மக்களே, நம்மளோட பப்பாயி வளர்ந்தாங்க, கொஞ்சம் நிறம் கொடுத்தீங்க மக்களே, பாருங்க. ஆ பப்பா.
பப்பாசி வந்து
ஜூஸ் அடிச்சு காட்டியாச்சா நாய். அது இது தண்ணி சரி போல. சரி அண்ணா, சரி. அடிப்போம் படுக்கட்டு.
இங்க கொஞ்சம்
இந்த நெல்லு மரம், நெல் இல்ல, எள்ளு மரம். பாருங்க மகளே, எப்படி இருக்கேன். வந்தது நேற்று அன்றைக்கு அதை விட முன்னேற்றம் மகளே, என்ன சொல்லணும்?
இந்த கொச்சி வந்து புரிஞ்சுனாங்க.
ஆ மக்களே, இந்த மழை காலம் வந்துடும் மகளே, 9ஆம் மாசம் அப்படிதான் மகளே, புடுங்கி நாட்டணும் மகளே. மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க மக்களே, அது எங்களுக்கு மிகவும் சப்போர்ட் ஆகும்.
லைக் பண்ணாம பாருங்க. லைக் பண்ணிட்டு பாருங்க. வந்து பார்த்திபன் வந்து நல்ல இன்ட்ரெஸ்டாக காணொளி வந்து நம்புகிறேன். உதாரணமாக இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஒன்று ஒன்று பாய்.